thangameengal திரைப்படத்துக்காக ஆனந்த யாழை பாடலுக்காக, நான் எழுதிய ஆனந்த யாழை பாடலுக்காக இந்த விருது எனக்கு தேசிய விருது அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருது இன்னும் தரமான பாடல்களை தமிழ் மக்களுக்கு தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்கிற கூடுதல் பொறுப்புணர்வையும் ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் என் தோள்களின் மேல் ஏற்றி வைத்திருக்கிறது. இந்த விருதுக்காக என்னை தேர்ந்தெடுத்ததற்காக தேர்வுக்குழுவினருக்கும், இந்த அற்புதமான ஒரு பாடலை சூழலை அமைத்து கொடுத்து என்னை எழுத வைத்த நண்பன் ராமுக்கும், இயக்குனர் ராமிற்கும், இசையமைப்பாளர் நண்பர் யுவன் சங்கர் ராஜாவிற்கும், இந்த பாடலை உருக்கமாக பாடிய ஸ்ரீராம் பார்த்தசாரதிக்கும், இந்த படத்தை தயாரித்த கௌதம் மேனனுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றுக்கும் மேல் இந்த பாடலை தங்கள் இல்லங்களில் மட்டுமல்ல தங்கள் இதயங்களில் வைத்து கொண்டாடிய உலகெங்கும் இருக்கிற தமிழ் ரசிகர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டு பேருமே கவிதையின் மூலம் கைகுலுக்கி கொண்டோம். நான் பச்சையப்பன் கல்லூரியில் எம்ஏ படிச்சுட்டு இருந்தேன். அவன் வந்து கிறிஸ்தவ கல்லூரியிலே எம்ஏ படிச்சுட்டு இருந்தான். அந்த காலத்துலேருந்து நாங்கள் ஒன்றாக இருந்தோம். என்னுடைய கவிதைகளின் மேல் நம்பிக்கை வைத்து அவன் விதிகளை தாண்டி என் போய் என்னை எழுத சொல்லுவான் ஒவ்வொரு படத்துலையும். அது கற்றது தமிழாகட்டும், இந்த தங்கமீன்களாகட்டும், தொடர்ந்து அவன் அடுத்து இயக்கி கொண்டிருக்கிற தரமணி ஆகட்டும், அந்த கூடுதல் சுதந்திரம் தான் இந்த விருதை எனக்கு வாங்கி கொடுத்தது என்று நான் நினைக்கிறேன். இந்த விருது கிடைத்ததற்கு இரண்டு ஜீவன்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம். ஒன்று என் தந்தை ஏ நாகராஜன், இன்னொருவர் என்னுடைய ஞான தந்தை மறைந்த குருநாதர் பாலு மகேந்திரா. இரண்டு பேருமே இன்று இந்த இடத்துல இல்லை. மிகுந்த ஒரு வருத்தத்துடன் அவர்கள் இல்லை என்பதை நான் இன்று அந்த வெற்றிடத்தை நான் உணர்கிறேன். அது நான் வந்து என்ன சொல்கிறது, எனக்கு ஏழு வயசில் ஒரு பையன் இருக்கான். இந்த விருது கிடைச்ச செய்தி கிடைத்து எனக்கு முதல் முத்தம் என் மகனிடமிருந்தான் கிடைத்தது. அந்த முத்தம்தான் இந்த விருதின் மகிழ்ச்சியை ஈடுகட்டியது.